வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான உருளைக்கிழங்கு ராகி மாவு வச்சு அடை தாங்க செய்ய போகிறோம். இந்த மாதிரி உருளைக்கிழங்குல நல்லா துருவி மெல்லிசா இந்த மாதிரி அடை சுட்டு தரும்போது விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு சைடிஷே தேவையில்லை. விருப்பப்பட்டால் புதினா சட்னி, கொத்தமல்லி சட்னி, தேங்காய் சட்னி வச்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த அடை வந்து வெறுமனா சாப்பிடவே ரொம்ப நல்லா இருக்குங்க. இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். உருளைக்கிழங்கு ராகி அடைக்கிங்க. இந்த மாதிரி நீளமான பெரிய சைஸில் உருளைக்கிழங்கு எடுத்துக்கிட்டால் உங்களுக்கு துருவி செய்யறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்குங்க. இப்போ மேல் தோலை சீவி எடுத்துக்கலாங்க. தோல் சீவி வச்சுருக்கிற உருளைக்கிழங்க இந்த பெரிய துருவலில் துருவி எடுத்துக்கலாங்க. பாருங்க, இந்த மாதிரி துருவிக்கணும் நீள வாக்கில். இப்படி மெல்லிசாக துருவினதை தண்ணியில் போட்டு வச்சுக்கலாங்க, கருத்து போகாமல் இருக்கும். இப்போ நான் அளவாக செய்கிறனாலங்க ஒரே ஒரு உருளைக்கிழங்கு மட்டும் துருவி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேங்க. ஒரு மூணுலேருந்து நாலு அடை வர அளவுக்கு செய்ய போகிறேங்க. இப்போ நல்லா தண்ணி வடிச்சுக்கலாம். இப்போ அகலமான பாத்திரத்தில் துருவின உருளைக்கிழங்கை போட்டுக்கலாம். இது கூடவே ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சது, மூணு பச்சை மிளகாய், மிளகாய் அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவு சேர்த்துக்கலாங்க. பொடியாக நறுக்கின இஞ்சி, சிறிதளவு கருவேப்பிலை. நீங்கள் பூண்டு பல் வேணுனாலும் கூட பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாங்க. பொடியாக நறுக்கின மல்லித்தழை, இது கூடவே சிறிதளவு பெருங்காயத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு. இது எல்லாத்தையும் ஒன்று சேர நல்லா கலந்துக்கலாங்க. இது எல்லாத்தையும் ஒன்று சேர நல்லா கலந்தாச்சுங்க. இதில் பாதி கப் அளவுக்கு ராகி மாவு கலந்துக்கலாங்க. லைட்டாக தண்ணி தெளித்து விட்டுக்கலாங்க. இது வந்து நம்ம டிஃபனாகவும் சாப்பிட்டுக்கலாம், ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்டுக்கலாங்க, நல்லாயிருக்கும். ராகி மாவு வந்து கொஞ்சம் கூடுதலாக உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா மறுபடியும் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. இந்த பக்குவத்தில் இந்த அடைக்கி மாவு கலந்து வச்சுக்கும்போது சரியாக இருக்கும். இப்போ தோசைக்கல் காஞ்சிச்சுங்க. சுற்றிலும் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கலாம். லைட்டாக கொஞ்சமாக கையில் தண்ணியை நனைச்சிக்கலாங்க. தேவையான அளவுக்கு மாவு எடுத்துக்கலாம். ரொம்பவும் மொத்தமாக தட்டக்கூடாது, அப்போ தான் உள்ளே இருக்கிற உருளைக்கிழங்கு நல்லா வெந்து வரும். இதில் முக்கால்வாசி வந்து ரா உருளைக்கிழங்கு சீவுனது தாங்க இருக்கும். கால்வாசி மட்டும்தான் ராகி மாவு இருக்கும், காலிலேருந்து அரைவாசி வரைக்கும். இதுக்கு சுற்றியில் எண்ணெய் விட்டுக்கலாம். தோசைக்கல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு தாங்க சுட்டு எடுக்கணும். கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா திருப்பி போட்டு சுட்டு எடுத்துக்கணுங்க. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். ரொம்ப மெல்லிசாக துருவி இருக்கிறனாலங்க உருளைக்கிழங்கு நல்லா வெந்து வந்துடும். திருப்பி போட்டு கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாங்க. இப்போ ரெண்டு பக்கம் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அருமையான சுவையில் சத்தான உருளைக்கிழங்கு ராகி மாவு வச்சு அடை செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.